டிக்டாக்ல போட்டு விரட்டுறாங்க. சரிதானே? அப்ப ரெண்டு விஷயம் வெளியே வருது. அந்த மக்கள் வந்து அவை அடையாளம் காணட்டும். இவர்களெல்லாம் இருக்கத்தக்கனவா இவர் என்ன கதைச்சாருன்னா மக்கள் ரெண்டு அறியட்டும். ரெண்டாவது, இந்த பொம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள் போட்டோக்களை போட்டு எல்லாம் விரட்டி கொண்டு நிற்கிறாங்க. வீட்டை வந்து தூக்குவான், வீட்டை உடைப்பன், கொலை மிரட்டல் எல்லாம் விடுறாங்க நேரடியா. அதுக்கெல்லாம் எவனுமே ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. தயவு செய்து யாராவது செய்யுங்கோ. இந்த டிக்டாக்ல உள்ள சாக்கடையில கிளைப்போம். ஆட்டுல தலையை ஒட்டி போடுறது படத்தை, மாட்டுல போடுறது, இன்னொரு அந்த போட்டோவை கொண்டு போட்டு தாங்களா பிறப்பு செய்றது, ஆள் மாறாட்டம் செய்யறது, இப்படி எல்லாம் நடக்குது டிக்டாக்ல. டிக்டாக்காரனும் கேட்கிறானே இல்லை, டிக்டாக்காரனும் கேட்கிறானே இல்லை. அது தண்டை போலீஸுக்கு விதிமுறை இல்லைன்னு விட்டுட்டு இருக்கிறான். தயவு செய்து யாராவது ஒன்றா போடுங்கப்பா. லண்டன் அரசாங்கம் நல்ல நடவடிக்கை எடுக்கட்டும். அதை பார்த்து யூரோப்பும் எடுக்கட்டும். தயவு செய்து காலையில் வந்து யாராவது வாங்கோ. அதுக்கு பன்னி மேந்த நான் தலையாக கொடுக்குறேன், என்ன கொண்டே போடுங்க உங்களுக்கு. நான் ஜட்ஜிட்ட கேட்குறேன், வாங்கோ ஜட்ஜி, இப்படியெல்லாம் வந்திருக்குதே, இதுக்கும் போது தீர்ப்பை கொடுத்து விடுங்கோ, எல்லாரையும் தூக்குங்கோ, இந்த கல்லைடி போட்டெல்லாம் கொண்டு வாங்கோ, இது சனத்தை திருத்தஞ்சு பாருங்க. எத்தனை புள்ளி இல்லாத மன உளைச்சல், தற்கொலைக்கெல்லாம் போயிருக்குதல். டிக்டாக்ல தற்கொலை நடந்திருக்கா இல்லையா? நடந்திருக்குது. ஒரு முடிவை காட்டி விடுங்கன்னு கெஞ்சுவோம் போய் வாங்கோ. எல்லாம் சமூக புரட்சி தானே.
கௌரி.
ஓகே, வணக்கம் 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 அண்ணா.
வணக்கம் மைந்தன், கேட்டுக்கொண்டிருக்கிற மணி மைந்தன். மற்றது எஸ்பி நிற்கிறார், மற்றது சேவல் மற்றும் சகோதரி பிரியா, எல்லாருக்கும் செல்வன் இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டிருந்தான், அவரும் கேட்டிருந்தா அவருக்கும் வணக்கம். கேட்டுக்கொண்டிருக்க எல்லோருக்கும் வணக்கம். என்னென்றால் நீங்க உங்களோட தலைப்புக்கு வருகிற நீங்க கேட்டிருக்கீங்க, அனுரா அவர்கள், அதாவது புதிய ஜனாதிபதி அவர்கள் எங்களோட தமிழர்களுக்கு என்ன எப்படி நல்லது செய்வாரா இல்லாட்டி அப்படி அமைதியா இருப்பாரா எதுவும் செய்யாமல் என்ற மாதிரி. அவர் கெடுதல் செய்ய மாட்டார் என்று தெரியும். அப்ப நல்லது செய்வாராண்டா எப்படி என்ன நான் பார்த்த அளவுல இப்போ ஒருத்தருக்கு ஒரு கருத்து தானே. இப்போ ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கே அவர் ஒரு சிம்ம சொப்பனமா இப்ப தெரிகிறார்கள். இன்றைக்கு அவர்கிட்ட பிறந்த நாள், அவர் அது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூட எங்களோட தமிழாக்கள் கூட இந்த முகப்புத்தகம்ன்ற ஃபேஸ்புக்கில் வந்து எல்லாரும் வந்து அவருக்கு பகிர்ந்திருக்கிறார்கள், வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறார்கள். ஒரு தடவை நெகட்டிவாக அதில் சொல்ல இல்லை. இப்போ நானும் அப்படித்தான் பார்க்குறேன். அவர் வந்து ஒரு புதிய முயற்சி எடுக்கிறார். ஒரு நாடு வந்து உங்களுக்கு நாங்கள் இப்போ வெளிநாட்டில் வாழ்கிறோம், யூரோப்பில் வாழ தெரியும், இங்கே ஊழல் இல்லை இருக்குது, ஆனால் அது மிக மிக குறைவு, சில இடத்துல இல்லை என்றே சொல்லலாம். மற்ற வந்து அந்த அந்த கடமையை சரியாக செய்கிறார்கள். அப்போ அதை மாதிரி தான் அவரை ஒரு உருவாக்கி இருக்கிற அந்த அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அப்படித்தான் அந்த கட்டுக்குள்ளே கொண்டு வந்தால் கண்டிப்பாக நாடு நல்லா வரும். அந்த ஒட்டுமொத்த இலங்கையை நல்லா வரைக்கும் நாங்கள் தமிழர்களுக்கும் அங்கே இருக்கிற தமிழர்களுக்கும் நாங்கள் இந்த புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்கட தமிழர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும்னு தான் எனக்கு தெரிகிறது. ஆனால் இப்படி அவர் இருக்க வேண்டும், எந்த வித மாற்றமும் இல்லாமல் இப்போ இந்த கொள்கையோட இருந்தார் என்று சொன்னால் நிச்சயமா இருக்கும். இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னும் சில நாட்களில் மாவீரர் நாள் வருகிறார். மாவீரர் தினத்துக்கு அவர் சொல்லியிருக்கிறாராம், ஒரு சில அறிக்கை கூட விட்டிருக்கிறார், எந்தவித தடையும் இல்லைன்னு சொல்லி. அதே ஒரு நல்ல உதாரணமாக தான் இருந்தது. முதல் பதவியேற்ற பொழுதுதான் திலீபன் அண்ணாவோட நினைவு இது வந்தது, அவற்றை திலீபன் அண்ணா நினைவு நாள். அந்த பொழுதும் எந்த தடங்களும் விதிக்கல. அதே மாதிரி தான் எங்களோட முள்ளிவாய்க்கால் மே 18 வரும் பொழுதும் அவர் அப்படித்தான் இருப்பார் என்று நினைக்கின்றேன். நிச்சயமா ஒரு பாகுபாடு இல்லாம இருந்த இதைத்தான் நாங்கள் விரும்பினோம். அதோட எங்களுக்கு ஒரு சுதந்திரம் வேணும், எங்களுக்கு ஒரு நல்ல இது வேணும். இங்கே இந்த போனா பாதுகாப்பாக அங்க ஒரு என்ன ஒரு தொழில் முதலீடு செய்யறதுக்கு எங்களுக்கு அந்த நாடு பாதுகாக்க இருக்குன்னா இங்கே வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் போறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. நீங்க கேட்ட கேள்விக்கு நேரடியாக சொன்னா அவர் இப்படி இந்த மாற்றம் இல்லாம வேற அயல் நாட்டு சக்திகள் இதுவும் இல்லாம இருந்தால் நிச்சயமா எங்களோட தமிழ் மக்களுக்கு ஒரு நன்மை தான் விளைவிக்கும் என்று நினைக்கின்றேன். ஏன்னா வரிகள், வரி சுமைகள், சில சில இது கட்டுப்பாடுகள் எங்களுக்கு முதல் கசப்பாக தான் இருக்கும். அது ஒட்டுமொத்த நாடு வரைக்கும் இப்போ நாங்களும் இங்கே எல்லாம் தெரியும் உங்களுக்கு, நாங்கள் டேக்ஸ் பே பண்றோம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாங்கள் இந்த நாட்டில் வந்து வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் விஏடி பே பண்றோம். அப்ப அந்த திட்டத்தை கொண்டு வந்த அங்க தாயகத்துல பார்த்தோம்னா, தாயகம் சொல்லல, ஒட்டுமொத்த இலங்கையிலேயும் உங்களுக்கு தெரியும், சின்ன சின்ன சிறு சிறு வியாபாரிகள், பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவர்கள், கடைகள், அதுகள் அநேகமானவர்கள் எவருமே செல்ஃப் எம்ப்ளாய்ட் ரெஜிஸ்டர் பண்ணல. வறுமைக்கோட்டுக்கு கீழே உள்ளவர்களுக்கு உதவி செய்து வயோதிபர்களுக்கு இங்கே மாதிரி அந்த freedom pass, bus pass, free medical சில சில சலுகைகளையும் அவர்கள் கொடுப்பார்கள். ஓய்வூதியம் வேலைக்கு போனால் மட்டுமில்லை, வேலை இல்லாதவர்களுக்கும் 65 வயசுக்கு மேல ஒரு ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தாருன்னா நல்லா இருக்கும். இப்போ இதை நான் நினைக்கிறேன் மும்மொழியிலே திறமை உள்ளவர்கள்னா எனது நண்பர் ஒருவர் இருக்கின்றார், பைலட்டாக இருக்கிறார், அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். அவருக்கு சிங்களம் தெரியும், அதே மாதிரி இங்கிலீஷும் தெரியும். அவர் சொன்னார், இப்படியான திட்டங்களை ஜனாதிபதி இந்த ஊடகத்தை அங்கே ஜனாதிபதி தெரிவிக்குமாறு அவர்கிட்ட செக்ரட்டரி இருப்பார், அவர்களுக்கு அனுப்பி கொண்டு சொல்ல கண்டிப்பாக அவர் செய்து கொண்டிருக்கார். உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், என்ற கருத்து இதுதான், இது இப்படியே இருந்தாருன்னா நல்லா. அதே மாதிரி தமிழர்களுக்கு இனிமே போன பாராளுமன்ற உறுப்பினர்களும் அது சரியா செய்யணும். அதுவும் ஒரு பிரச்சனை இருக்குங்கிற தமிழ் பகுதியிலிருந்து சென்றிருக்கிறார்கள். அப்ப அவர்களும் அதை சரியா செய்யாம அங்க இருந்து சில சில அந்த சின்ன சின்ன வேலைகள் பார்க்காம ஒரு காத்திரமான ஒரு விஷயத்தை அவர்கள் கையாள வேண்டும். சும்மா அங்கே இருந்து ஒரு படம் பிடிச்சு போடுறது, அதுகள் போடுறது, இதுகள் போடுறது எல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. நீங்க என்னத்தை பேச வர போறீங்க, உங்களோட மக்களுக்கு என்ன தீர்வு எடுத்து தர போறீங்க, அதுக்கு தான் அனுப்பி இருக்கணும் எல்லாரும் தேர்வு செய்து. அதை செய்தார்கள்னா நன்றாக இருக்கும். நீங்க ஏதாவது கேள்வி கேட்டால் சொல்றேன் இந்த
அனுரா திசநாயக்க குமாரதுக்கானுடைய அந்த ஆட்சியில வந்து அவரிடம் பணம் இல்லை என்று சொல்லி குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. பணம் இல்லைன்னு சொல்லியும் அந்த பணம் இல்லாதபடியே பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சுகளுக்கு உரிய வகையில அந்த நிதியை கையளிக்க மாட்டார் என சொல்லப்படுது.
ஆம் இல்ல
அப்படின்னால எப்படி இந்த தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய பகுதிகளை அபிவிருத்தி செய்வோம் அல்லது பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான ஒரு நிவாரணத்தை அல்லது ஏதாவது உதவி திட்டங்களை வழங்குவதற்கு ஏதுவாக இருக்கு? பணம் இல்லாத பொழுது அவர்களால் என்ன செய்ய முடியும்?
இல்ல, பணம் தட்டுப்பாடு நாங்கள் இப்போ கேள்விப்பட்டிருக்கோம், எல்லாரும் தெரிஞ்ச விஷயத்தை தான் நானும் திரும்ப ஒரு ஞாபகப்படுத்துறேன். என்னன்னா பணம் உண்மையிலே இல்லை தான். அங்கே வந்து இனிமே போறோம்னா அதான் அந்த லீகலாக பணம் போக வேணும். நீங்களும் சொல்லியிருக்கீங்க எத்தனை சரத்துல இப்போ வந்து நாங்கள் வங்கி மூலமாக அனுப்பிக்க அது வந்து அங்கே கணக்கில் போகும், டொலர்ஸாக மாறும். அப்போ இப்போ வந்து என்னன்னா பாராளுமன்ற உறுப்பினருக்கு அவர்கள் கொடுத்த அந்த சொகுசு வாகனங்கள் இன்னும் 35 வாகனம் இன்னும் வந்து சேர இல்லையா, எல்லாத்தையும் எடுத்து ஆக்ஷன்ல, அதாவது ஏலத்தில் அந்த வாகனங்களை விற்று, இது வாகனத்தை மட்டும்தான் நான் சொல்றேன், அப்படி எல்லா பொருட்களும் அவருக்கு கொடுத்த வீடுகள், சொகுசு பங்களாக்கள் எல்லாத்தையும் எடுத்து இப்ப ஒரு பங்களா எல்லாம் மற்ற ஹோட்டல் ஆக்க போறார்கள். அப்ப அதுல இருந்து வர்ற நிதியை எடுத்து நான் நினைக்கிறேன் இதுக்கு தான் பாவிப்பாருன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு பகுதிகளுக்கும் அது கண்டிப்பா, அது நீங்க கேட்ட கேள்விக்கு அது சரியான இது என்னன்னா எல்லா இடத்துக்கும் சமமா ஒதுக்க வேணும். இப்ப மலையகத்துக்கு எப்படி ஒதுக்குறார்களோ அதே மாதிரி எங்கட வட பகுதிக்கும், அதே மாதிரி கிழக்கு அவர்களுடைய தெற்கு பகுதிகளுக்கும் அதே ஒரு ஒரு சமமா பிரித்து கொடுக்க வேண்டும். அங்க அதை விட்டுட்டு எங்கட பகுதிக்கு ஒரு ஒரு 10 வீதத்தை கொடுத்துட்டு முழுக்க 80 வீதத்தையும் கொண்டு அங்க தென் பகுதியில வச்சிருக்கிறன்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். ஆனா அந்த பணத்துக்கு நாங்களும் ஒரு பொறுப்பாளிகளா இருக்கணும். அந்த பணத்தை சரியான முறையில் நாங்கள் அனுப்புறோமா, இல்லை ஒவ்வொரு ஒரு இந்த யூடியூபர்ஸ் என்று சொல்ற அந்த ஊடகங்கள் ஊடாக நாங்கள் பணத்தை கொடுத்து ஒரே ஆளுக்கு எல்லா பணமும் போய் சேருகிறதா? கஷ்டப்பட்டவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். இந்த ஸ்மார்ட் போன் பாவிக்க தெரியாதவர்கள், அதாவது இந்த சோசியல் மீடியாக்கள்ல இல்லாதவர்களை எத்தனையோ பேர் நான் நேரத்தை கண்டிருக்கேன். வன்னியிலே இருக்கிறார்கள், யாழ்ப்பாணத்திலும் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் இந்த இது கிடைக்காது. அப்ப நல்ல வடிவா அதுல கையாள தெரிந்தவர்கள் கையாண்டு சில வேளை ரெண்டு மூன்று விதமும் அந்த உதவி பெற்றிருக்கிறார்கள். அது அவர்கள் பிளேன்னு நான் சொல்லல, அது ஒரு சரியான கட்டுக்கோப்புக்குள்ள வந்திருந்தால், அது அரசாங்கத்துக்கு சில கணக்கு காட்டி செய்தால் அரசாங்கத்துக்கு நிதி வரும். ஒவ்வொரு விஷயத்திலையும் நாங்கள் அரசாங்கத்தோடு இணைந்து செய்யணும். இங்க வெளிநாட்டில் நாங்கள் கூடிய மட்டம் அரசாங்கத்தோடு இணைந்து தானே செய்கிறோம். நாங்கள் இங்க வந்து எல்லாத்துக்கும் முடிந்த அளவு கணக்கு காட்டுறோம். முடிந்த அளவு கடை வைத்திருக்கிறவர்கள் அவர்களுக்கு இணைந்து சட்டத்தை மதித்து நடக்கிறார்கள். அது தமிழர்களும் மதிக்கணும், அவர்களும் மதித்தா நாடு வெல்லாம நல்லா வரும்னு நினைக்கிறேன் மைந்தன்.
ஆனா இப்போ இலங்கையிலே வந்தோன்னா இலங்கை ஒரு பொருளாதார நெருக்கடியில சிக்கி இருக்கிற கால பகுதியில கோத்தபாயா பெரும்பான்மையோட வென்று அந்த மக்களால் விரட்டி 2 வருஷத்துல விரட்டி அடிக்கப்பட்டார்.
ஆம்.
அவரை விட மிக பெரும்பான்மையான வாக்குகளோட ஆசனங்களோடும் இவர் இருக்கின்றார்.
ஆம்.
ஆனால் இன்றைய இவருக்கு வந்து தமிழ் மக்களுடைய ஆதரவு, கோத்தாவுக்கு தமிழ் மக்களுடைய ஆதரவு இல்லை. ஆனா இந்த முறை இவருக்கு இந்த ஆட்சியில வந்து தமிழ் மக்களுடைய ஏகாதிபத்திய ஆதரவு 12 ஆசனங்கள் இவருக்கு இருக்குது. அப்ப இந்த இடத்துல வந்து தமிழ் மக்களுடைய மனங்களை வெல்லக்கூடிய ஒருவராகவும் தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான ஒரு காலச்சூழலும் அவருக்கு இருக்குது.
நிச்சயமா.
அப்ப இதை பயன்படுத்தி சரியான முறையில் இவர் கையாண்டார் என்றால் எதிர்வரும் 50 ஆண்டுகளுக்கு இவருடைய கட்சி அந்த மண்ணில் நிலைத்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆம்.
அப்படியான ஒரு துணிச்சலான ஒரு விடயத்தை எடுத்து இவரால் செய்ய முடியுமா? செய்வாரா?
நிச்சயமா செய்வார். என்னன்னா இப்ப வந்து அவர் அதை படித்தவர் என்றதை விட அவருக்கு சில வேளையில அவற்றை கட்சிகள்ல இருந்தவர்களுக்கு எல்லாரும் சொல்றார்கள், அவர்களும் முதல் எங்கட தமிழர்களுக்கு ஒரு எதிரியாகவும் தமிழர்களை அழிக்கணும் என்ற திட்டத்துல இவற்றை கட்சி இருந்ததுன்னு சொல்லி. ஆனா இப்ப நாங்க கால ஓட்டத்தை பார்க்கணும். நாங்க இப்ப இவ்வளவு காலம் மாறி இருக்கிறோம், எதுக்குள்ள வந்திருக்கோம். இப்ப முதல் இருந்த அரசாங்கம் நீங்க சொன்ன மாதிரி ரணில் இருந்தார், மைத்திரி இருந்தார், அதுக்கப்புறம் கோட்டபாயா, ராஜபக்ச இருந்தார். இப்ப இந்த ரணில், இப்ப ரணில் அவன் அரி என்று சொல்லினோம். இப்ப இவர் எப்படி சொல்றேன்னா, இப்ப இதுவரையில நான் ஒரு நெகட்டிவ் இதுவும் கேட்டதில்லை. அதை தான் நான் சொல்றேன், மக்களோட மனதுல ஒரு நல்ல இதை பிடிச்சிட்டார். அப்ப அதே ஒரு அவருக்கு ஒரு உத்வேகமா இருக்கும். ஆகா நான் இவ்வளவு நான் ஒன்றொன்றை செய்ய செய்ய எங்கட மக்கள், ஒட்டுமொத்த இலங்கை மக்களும், அதாவது தமிழ் மக்கள் தன் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாங்கன்னா நான் தமிழர்களுக்கும் ஏதாவது உண்மையா செய்ய வேண்டும் என்று சொல்லி. இப்ப அதைத்தான் நான் உதாரணத்துக்கு முதல்ல சொல்லியிருந்தேன், எங்கட மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதற்கு இதன் மாதிரி இது வேற வேற அரசாங்கம் வந்த உடனே தாங்கள் அதுக்கு ஒரு பெரிய இதுகள் தடைகளை போடுறதும், அதை செய்கிறதும் இராணுவத்தை தூண்டி விடுறதும் இருந்தது. அப்ப இராணுவ முகாம்களை அகற்றி இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், என்ன கோவளம், கோவளம் இல்லை, அது கோவளம் என்ற இந்தியாவில் இது வந்து அது பருத்துறையில் ஒரு இடம், அந்த கோவளம் மாதிரி ஒரு பீச், அந்த அந்த இடத்துல உள்ள இராணுவ முகாமை அகற்றி இருக்கிறார். அதே மாதிரி அந்த பாதை விட்டு என்று சொல்லி நம்ம நிறைய பேர் சில பேர் சொன்னா அது பாதை மட்டும் தான் விட்டுருக்குது.
கற்கோவளம் அண்ணா, கற்கோவளம்.
கற்கோவளம், மன்னிக்கவும், சரியா சொன்னீங்க, அது கோவளம் ஒன்று, கற்கோவளம். நன்றி. அப்ப அந்த பாதை ஒன்று விடுவிக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தில் அது பாதையாவது விட்டிருக்கிறார். ஆனா இனிமே இருக்கிற இருக்க பக்கத்துல உள்ள இடங்களை விடணும். இப்ப நாங்க என்னன்னு சொன்னா எப்பவுமே நாங்கள் எல்லா அரசாங்கத்திலையும் குறைய கண்டுபிடிச்சு நாங்கள். அப்ப இவர்கிட்ட இருக்கிற நிறைய நாங்கள் சொல்லி அவரை பாராட்டும் பொழுது எங்களுக்கு கண்டிப்பா அது அவரை சேர்ந்து அடையும். அவற்றை அரசாங்கத்துக்கு இல்லை, எங்களோட தமிழ் பிரதிநிதிகளும் சென்றிருக்கிறார்கள் தானே அவற்றை கட்சிக்கு. அப்ப அவர்கள் மூலமா அது சென்றடையும் போது அவர் ஒரு நல்ல விஷயத்தை செய்வார். கொஞ்ச காலம் பார்ப்போம். இப்பதானே வந்திருக்கிறார், இனிமே வர வர கண்டிப்பா நல்ல வரும். மற்றது புலம்பெயர்ந்து வாழும் மக்களோடு அவர் ஒரு நல்ல உறவை வைத்திருக்க வேண்டும். வைத்திருந்தால் தான் நாடு முன்னேறது காரணம். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இலங்கையில பொருளாதாரத்தில் பின்னடைஞ்சிருக்குது. மக்களும் நிறைய இப்ப இளம் சமுதாயம் வெளிநாட்டுக்கு வந்துட்டினோம். அது வந்ததை நாங்கள் குறையா சொல்லலைன்னா நாடு அப்படி இருந்தபடியே தான் அவர்கள் இங்கே வந்தவர்கள். இப்ப நாங்களும் இங்கே வந்தாங்க முதல். அப்ப அவர்கள் வந்ததால இப்ப நாட்டுல வந்து இளைய சமுதாயம் இருந்தால் தான் நாடை முன்னேற்ற முடியும். அந்த முன்னேற்றத்துக்கு குறைவா இருக்கு. பெரிய பெரிய படித்தவர்கள், வைத்தியர்கள்.